ஓடி வந்தான் அப்படின்னா என்னன்னா வினையெச்சம். முதல்ல எச்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல் முடிவு அடையாம எஞ்சி நிற்கிறது, அது பேரு எச்சம். சரிங்களா? இப்போ வந்தான் அப்படிங்கிற ஒரு வினைச்சொல், வந்த வந்து அப்படின்னு முடிவு அடையாம நின்னா அது எச்சம். சரி, ஒரு எச்சத்துக்கு பின்னாடி வினைச்சொல் இருந்ததுன்னா அது பேரு வினையெச்சம். ஒரு எச்சத்துக்கு பின்னாடி பெயர் சொல் இருந்தா அது பேரு பெயரெச்சம். சரிங்களா? இன்னொன்று, வினையெச்சத்துக்கு என்ன விகுதி வரலாம் அப்படின்னா உ இ. ஆனா முதல்ல நம்ம எதை தான் பார்க்கணும்னா ஒரு எச்சத்துக்கு பின்னாடி பெயர் சொல் இருக்கா வினைச்சொல் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, ஓடி. இப்போ ஓடினான் அப்படிங்கிற ஒரு வினைமுற்று எஞ்சி எப்படி வந்திருக்கு? ஓடின்னு வந்திருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய சொல் பார்க்கணும். வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், ஒரு செயல். அப்போ ஒரு எச்சம் வினையை கொண்டு வந்திருக்கு, அதனால இதுக்கு பேர் என்னது? வினை எச்சம். அடுத்து பாருங்க, ஓடாத வண்டி பெயரெச்சம். சரி, எப்படி ஓடாத வண்டி பெயரெச்சம் அப்படின்னா பார்க்கலாம். ஓடாத அப்படிங்கிறது ஒரு எச்சம், வண்டி அப்படிங்கிறது என்ன சொல்? பெயர் சொல். வண்டி அப்படின்னா என்ன சொல்? பெயர் சொல். மேல என்ன பார்த்தோம்? வந்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். அப்போ ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம்னு சொன்னோமா? அப்ப வண்டிங்கிறது பெயர் சொல், முன்னாடி இருக்கிறது எச்சம், அதனால இது பெயரெச்சம். சரிங்களா? இதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், எச்சமா வருது இல்லைங்களா, அந்த சொற்களே பார்த்தீங்கன்னா வினை சொல்லாதான் இருக்கும். இப்போ ஓடினான்ங்கிற வினை சொல் தான் எச்சம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா வினையெச்சம் ரெண்டு வகை இருக்குது, பெயரெச்சம் ரெண்டு வகை இருக்குது.
அதாவது தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலைனா அந்த சொல்ல காலம் தெரியும், குறிப்பு அப்படின்னா அதுல காலம் தெரியாது, பண்பை மட்டும் உணர்த்தும். இப்போ ஓடி வந்தான் என்ன காலம்? இறந்த காலம். அப்ப இது என்னன்னா தெரிநிலை வினையெச்சத்தோடைய ஒரு வகை தான். இப்போ மெல்ல வந்தான் அப்படின்னா வச்சுக்கோங்க, மெல்ல என்ன காலம்னே தெரியாது. அப்போ ஒரு பண்பை மட்டும் உணர்த்துனுச்சுன்னா அது குறிப்பு வினையெச்சம். அதே போலதான் பெயரெச்சத்துலையும் தெரிநிலை பெயரெச்சம்னா காலம் தெரியும், குறிப்பு அப்படின்னா காலம் தெரியாது. இப்போ ஓடாத வண்டி அப்படின்னா அது என்னது? இறந்த காலம். இப்போ பாருங்க, இதுலேயே குறிப்பு பெயரெச்சத்துக்கு எப்படி எழுதலாம் அப்படின்னா அழகிய மலர் அப்படின்னு வச்சுக்கோங்க. மலர் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், அழகிய அப்படிங்கிறது ஒரு எச்சம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா காலம் தெரியாது, அப்படி இருந்துச்சுன்னா அது குறிப்பு பெயரெச்சம். சரி, அடுத்தது ஓடா வண்டி. இப்போ ஓடாத வண்டிக்கும் ஓடா வண்டிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா?
ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு அப்படின்னா என்ன? கடைசி. கெட்ட அப்படின்னா முடிவு அடையாம அப்படி இருக்கிறது தான். இப்போ ஓடா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஓடியது அப்படிங்கிற ஒரு வினைச்சொல்ல முடிவு அடையாம இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இன்னொன்று பாருங்க, ஈற்றில் உள்ள எழுத்தானது, ஒரு சொல்லுல ஈற்றில் உள்ள எழுத்தானது முடிவு அடையாம எதிர்மறை பொருளை தருது. பாரு, எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? பெயரெச்சம் போலதான் இருக்கும், ஆனா எதிர்மறை பெயரெச்சமா இருக்கும். ஈற்றிலுள்ள சொல் முடிவு அடையாது, நெடில் எழுத்தா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது எதிர்மறை பெயரெச்சம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம விகுதி சொன்னோம். விகுதி அப்படின்னா என்னன்னா ஒரு சொல்லுடைய கடைநிலை, அதாவது கடைசியா வரக்கூடியது தான் விகுதின்னு சொல்வோம். அப்போ ஓடி என்ன இதுல விகுதியில முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஈ விகுதியில முடிஞ்சிருக்கு. ஒரு சிலது வினையெச்சம் உ விகுதியிலையும் முடியும். இப்ப வந்து சென்றான், அதுல பாத்தீங்கன்னா உ வரும். பெயரெச்ச விகுதி பார்த்தோம்னா ஆ உம். இந்த உம் பார்த்தோம்னா எதிர்காலத்துல வரும். இப்போ ஓடாத வண்டி ஆ அப்படிங்கிற விகுதி வந்திருக்கு. இப்போ ஓடும் வண்டி அப்படின்னு சொன்னா அது எதிர்காலத்துல சொல்லக்கூடியது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறதுல ஓடா வண்டி என்ன விகுதி இருக்கு? ஆ விகுதி இருக்கு. எப்பவுமே எதிர்மறை அந்த விகுதி பார்த்தீங்கன்னா ஆ, நெடில் ஆ. இப்போ ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க.